ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் எண்பத்தி ஆறாவது ஸ்லோகம். இது பரசுராம அவதாரத்தை பற்றி பேசுகிறது. கொஞ்சம் விசேஷமான ஸ்லோகம், புரிஞ்சதில் கொஞ்சம் அசௌரியம் இருக்கலாம். பாருங்க இப்படி இருக்கு. பரஸ்வத தபோதன பிரதன சத்கிருது உபாகிருத க்ஷிதீஸ்வர பசூக்ஷரத் க்ஷதச குங்கும ஸ்தாசைஸ்தா சகைஹி விருஷாச்சலதயாலுனா நனு விஹர்தம் ஆலிப்யதாஹ ஆலிப்யதாஹ நிதாய ஹிருதயே தயே நிகதரக்ஷிதானாம் ஹிதம். பரஸ்வத தபோதன பிரதன சத்கிருத் உபாகிருத க்ஷிதீஸ்வர பசுக்ஷரத் க்ஷதச குங்கும ஸ்தாச ஸ்தாசசை ஸ்தாசகைஹ விருஷாச்சலதயாலுனா நனு விஹர்த்தும் ஆலிப்யதாஹ நிதாய ஹிருதயே தயே நிகதரக்ஷிதானாம் ஹிதம். இந்த இடத்துல நிதாய ஹிருதயே அப்படின்னா எங்களுடைய மனத்தில் நாங்கள் இவ்வாறு பதிவு செய்து கொள்கிறோம் அப்படின்னு அர்த்தம். என்ன பதிவு செய்கிறான்னு பாருங்க. தயே தயாதேவியே, தயாளுனா கருணை மிகுந்த, விருஷாச்சல க்ஷிதீஸ்வர சீனிவாசனால் நிகத கொல்லப்பட்டதன் மூலம் க்ஷிதீஸ்வர க்ஷத்ரிய அரசர்கள். இந்த க்ஷிதீஸ்வர ரெண்டு விதத்தில் நம்ம அர்த்தம் பண்ணிக்கிறோம். ஒரு இடத்துல விஷாச்சல க்ஷிதீஸ்வர, க்ஷிதின்னா பூமி, இந்த பூமிக்கு ஈசன் அர்த்தம். க்ஷிதீஸ்வரன்னா ராஜா கூட புரிஞ்சுக்கலாம். ஆனால் க்ஷிதீஸ்வரர் சத்திரிய அரசர்கள் ரட்சிதானாம் ஹிதம் காப்பாற்றப்பட்டனர். இந்த சென்டென்ஸில் உங்களுக்குள்ள ஒரு ஒரு கான்ட்ரவர்சி தெரியுதுதான். கருணை மிகுந்த சீனிவாசனால் கொல்லப்பட்டதன் மூலம் சாகடிச்சாச்சு, அவர்களுக்கு அவர்கள் காப்பாற்றப்பட்டனர். ஞாபகம் இது. இப்படியாக அவர்களின் சத்கிருத்து பிரதன க்ஷேமத்தை விரும்பியவரும். இந்த பிரதன அப்படின்னா ப்ரப்போஸ் பண்ணுறதுன்னு அர்த்தம். அதற்காக பிர பிரகடனப்படுத்துகிறது. நான் இந்த சத்திரியர்களை காப்பேன் அப்படிங்கிற பிரகடனம் செய்தவர்கள் தான் விரும்பியவரும் நாம் பட்டிருக்கோம். பரஸ்வத கோடாலியை கொண்டு கொண்டவரும், பரஸ்வதனா மழு ஏந்தினவர்னு அர்த்தம். ஆகிய தபோதன தவத்தை செல்வமாக கொண்ட பரசுராம பரசுராமரின் உபாக்கிருத யுத்தம் என்ற யாகத்தால், உபாகிருதன்னா டூயிங் சம்திங், உபாகிருதன்னா உபாசித்து செய்கின்ற கிருதம் என்கிறது யாகம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. யுத்தம் என்னும் யாகத்தால் பசு யாக பசுக்கள் போன்று அரசர்கள் பலி ஆக்கப்பட்டனர். எல்லாம் பசு ஒண்டி தான் இருக்குது, நம்ம பலியாக்கப்பட்டனர்லாம் சேர்த்துக்கணும். க்ஷரத்து க்ஷதச அவர்கள் உடலிலிருந்து பாய்கின்ற ரத்தம். இந்த க்ஷதசன்னா ரத்தம், ஷரத்னா கொல்லப்பட்ட வீழ் வீழ்க்கப்பட்டவர்களுடைய ரத்தம் இருக்குது. அதை வச்சுட்டு குங்கும ஸ்தா சசை ஸ்தா சகைஹி, ஸ்தா சகைன்னா குங்குமம் என்கிற குழம்பு, அந்த ஒரு குழம்பு, ஒரு பேஸ்ட்டு. விகர்த்தும் ஆலிப்யதாக நனு தேவரீர் பூசப்பட்டீர் போலும். இந்த விகர்த்துங்கிறதுக்கு ஒரு கொண்டாட்டமாக பூசின்றீர் போல இருக்குன்னு அர்த்தம் இருக்குது. இதில் ஒரு செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ஆனந்தமாக. ஹிருதயே நிதாய இவ்வாறாக அடியோங்கள் உணர்கிறோம். சாதாரணமாக தயைனா இரக்க சுபாவம் தான் உண்டு. இந்த இடத்துல ராட்சசர்கள், அரசர்கள், ராட்சசர்கள் இல்லை, அரசர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு விசேஷமாக கொண்டாடுகிறோம், கொண்டாடுகிற மாதிரி அந்த ரத்தத்தை அந்த ரத்தத்தை தயாதேவி உடலில் பூசிக்கொள்கிறாள் அப்படிங்கிறத கேட்குற போது கொஞ்சம் அசௌகரியமாக இருக்குது. இது ஒரு விசேஷமான ஸ்லோகம். நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, சில சமயத்தில் நாம் தண்டிக்கப்படுங்க தண்டிக்கப்படுவதால் மட்டும் நமக்கு நன்மை கிடைக்கும் என்பது தான் முக்கியம். இதில் வேறு ஒன்றும் இல்லை. சத்திரியர்கள் தண்டிக்கப்படுவதற்கு காரணம் அவர்களுடைய அகங்காரத்தை அழிப்பதற்காகத்தான் பரசுராமன் செய்தான். அதனால் அதை செய்து அவர்களுடைய அழங் அகங்காரத்தை போக்கி அவர்களுக்கு நல்லது செய்தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் முன்னாடியே ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பார், தண்டனையும் ஒரு சுகத்தை அளிக்கக்கூடிய விஷயமாக செய்வான் எம்பெருமான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி இங்கே ரக்ஷ அரசர்களை சத்திரியர்களை தண்டித்து அவர்களுக்கு நன்மை செய்தான் பெருமான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பசுக்களை யாகத்தில் பலியிடுவதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை இருக்கேன்னு உங்களுக்கு தோணலாம். இங்கே பசுன்னா பசுன்னு வச்சுக்கலாம், இல்லை மிருகம்னு வச்சுக்கலாம். அவைகளுக்கு நன்கதி கிடைக்கும் என்பது அந்த காலத்து நம்பிக்கை. அதனால் அப்படி போட்டிருக்கான்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். இதான் உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். திருப்பி வந்து மொத்தமான அர்த்தத்தை படிச்சு விட்றேன். தயாதேவியே கருணை மிகுந்த சீனிவாசனால் கொல்லப்பட்டதன் மூலம் க்ஷத்திரிய அரசர்கள் காப்பாற்றப்பட்டனர். ஹிதம்னா அவர்கள் நல்லதாச்சு, ரட்சிதானாம் காப்பாற்றப்பட்டார்கள். இப்படியாக அவர்களின் க்ஷேமத்தை விரும்புவரும் கோடாலியை கொண்டவரும் ஆகிய தவத்தை செல்வமாக கொண்ட பரசுராமரின் யுத்தம் என்னும் யாகத்தால் யாகப்பசுக்கள் போன்று அரசர்கள் பலியாக்கப்பட்டனர். அவர்களது உடலிலிருந்து பாய்கின்ற இரத்தம் என்ற குங்குமக் குழம்பினால் தேவரீர் பூசப்பட்டீர் போலும். நனுன்னா போலும்னு அர்த்தம். விகத்துங்கிறது ஒரு சந்தோஷத்தை குறிக்கிற விஷயம். இவ்வாறாக அடியோங்கள் உணர்கிறோம். ஹிருதயே நிதாய, எங்களுடைய மனசில் இப்படி படுறது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியும். ஸ்லோகம் ஒரு தரம் படிக்கலாம். பரஸ்வத தபோதன பிரதன சத்கிருத் உபாகிருத க்ஷிதீஸ்வர பசூக்ஷரதிக்ஷதச குங்கும ஸ்தாசகை விஷாச்சலதயாலுனா நனு விகர்த்தும் ஆலிப்யதாக நிதாய ஹிருதயே தயே நிகத ரக்ஷிதானாம் ஹிதம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.